சாலமோனுக்கு பிறகு தேசம் இரண்டாய் பிரிந்தது. அநேக கேவலங்கள் நடந்தன. மக்கள் தேவனுடைய எதிர்பார்ப்புக்கு இணங்க நடை வாழவில்லை. கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டவர் இந்த மக்களை, யூதா ஜனத்தை அடிமைகளாய் பாபிலோனுக்கு கொண்டு போக அனுமதித்தார். அப்படி அனுமதிக்கும் பொழுது அவர்கள் வந்து எருசலேம் தேவாலயத்தை இடித்து போடவும் அனுமதிக்கிறார். வாசிங்க ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஐந்து எட்டு ஒன்பது. ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஐந்து எட்டு ஒன்பது.
ஐந்தாம் மாதம் ஏழாம் தேதியிலே நேபுகாத்நேச்சார் என்னும் பாபிலோன் ராஜாவின் பத்தொன்பதாம் வருஷத்திலே பாபிலோன் ராஜாவின் ஊழியக்காரனாகிய நெபுசாராதான் என்னும் காவல் சேனாபதி எருசலேமுக்கு வந்து கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜாவின் அரமனையையும் எருசலேமின் சகல கட்டடங்களையும் பெரிய வீடுகள் எல்லாவற்றையும் அக்கினியால் சுட்டெரித்து விட்டான்.
எவ்வளவு கவலையா இருக்கிறது பார்த்தீர்களா? அவ்வளவு பெருமையா பெருமதியான ஒரு கட்டடம், அழகான கட்டடம், தேவனுடைய பிரசன்னம் மகிமையாய் மேகமாய் இறங்கிய அந்த கட்டடம் சுட்டெரிக்கப்படுகிறது. பதிமூணாவது வசனத்திலிருந்து வாசிங்க கொஞ்சம்.
கர்த்தருடைய ஆலயத்திலிருந்த வெண்கல தூண்களையும் அதிலிருந்த ஆதாரங்களையும் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்த வெண்கல கடல் தொட்டியையும் கல்தேயர் உடைத்து போட்டு அவைகளின் வெண்கலத்தை பாபிலோனுக்கு எடுத்துக்கொண்டு போனார்கள். செப்பு சட்டிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் கத்திகளையும் தூபகலசங்களையும் ஆராதனைக்கு அடுத்த சகல வெண்கல பணிமூட்டுகளையும் எடுத்துக்கொண்டார்கள். சுத்த பொன்னும் சுத்த வெள்ளியுமான தூபகலசங்களையும் கலங்களையும் காவல் சேனாபதி எடுத்துக்கொண்டான். சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்திற்காக பண்ணுவித்து இரண்டு தூண்களும் ஒரு கடல் தொட்டியும் ஆதாரங்களும் ஆகிய அந்த சகல பணிமூட்டுகளுடைய வெண்கலத்திற்கும் நிறை இல்லை.
ஐயோ வேணாம், போதும், நிறுத்துங்க. இதை வாசிக்கும் போதே மனசு உடையுது. எவ்வளவு எவ்வளவு ஒரு ஒரு வேதனையான ஒரு விஷயம். யாருக்கு அதிகமாய் வலித்திருக்கும்? ஆண்டவருக்கு. என்ன செய்ய, அவ்வளவு பெருமதியானதை இந்த ஜனங்களுக்கு கொடுத்தும் இந்த ஜனங்கள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒழுங்காய் நடத்தவில்லையே என்று. உங்களுக்கு தெரியுமா, இஸ்ரவேல் யூதா என்று தேசம் சாலமோனுக்கு பிறகு இரண்டாய் பிரிந்தது அல்லவா? வடக்கு ராஜ்யம் தெற்கு ராஜ்யம் என்று. அதிலே வடக்கு ராஜ்யம் நாசமாயே போனார்கள். அங்கு வந்த பத்தொன்பது ராஜாக்களில் ஒருவன் கூட தேவபக்தி உள்ளவன் அல்ல, எல்லாருமே கேவலமானவர்கள். அந்த முழு, நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன், அந்த தெற்கிலிருந்து வந்த அந்த யூதாவின் தீர்க்கதரிசி யெரொபெயாமுக்கு விரோதமாய் தீர்க்கதரிசனம் உரைத்தார் பெத்தேலில் என்று. அந்த யெரொபெயாம் தொடங்கி வைத்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி இஸ்ரவேலை முழுக்க ஆட்சி செய்தது. சாலமோனுக்கு பிறகு பிரிந்த அந்த ராஜ்யங்களின் வடக்கு ராஜ்யத்தை முழுக்க ஆட்சி செய்தது அந்தி கிறிஸ்துவின் ஆவி.
ஆண்டவர் சில நல்ல தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். சாதாரணமான தீர்க்கதரிசிகளை எல்லாம் வடக்கு ராஜ்யத்தினர் கொலை செய்தார்கள். ஆண்டவர் எலியாவை அனுப்பினார். எலியா என்ற தெய்வமே, எவ்வளவு பெரிய ஒரு ஆள், எவ்வளவு அருமையான ஊழியர். Thank you. ஆனால் எலியாவினுடைய ஊழியத்தின் போது கூட அந்த மக்கள் மனம் திரும்பவில்லை. எலிசா எலியாவின் அபிஷேகத்தை இரண்டு மடங்காய் பெற்றுக் கொண்டவர், ஊழியம் செய்தார், எடுபடவில்லை. வடக்கு ராஜ்யத்தினர் மனம் திரும்பவே இல்லை. புத்தகம் எழுதாத நான் லிட்டரரி ப்ராஃபட்ஸ் என்று நாம் சொல்லுகின்ற எலியா, எலிசா போன்றவர்கள் வந்தார்கள். லிட்டரரி ப்ராஃபட்ஸ் என்று புத்தகம் எழுதிய இரண்டு பேரை ஆண்டவர் அனுப்பினார், ஓசியா, ஆமோஸ். ஓசியா தன் வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்லி வாழ்க்கையிலே அவர் உதாரணத்தை காட்டினார். ஒரு விபச்சாரியை, கோமேர் என்கின்ற விபச்சாரியை திருமணம் செய்து அதன் மூலம் செய்தி கொடுக்கிறார். பிறந்த மூன்று மகன்மாருக்கும் தேவன் அசிங்கமான பெயர்களை வைத்தார். யெஸ்ரயேல் யுத்த பள்ளத்தாக்கு, லோ ருஹாமா இரக்கம் இல்லை, லோ அம்மி என் ஜனம் அல்ல, இப்படி பெயர்களை ஆண்டவர் வைக்க வைத்து ஓசியாவின் வாழ்க்கையே சீரழிக்கப்பட்டது இவர்களுக்கு செய்தியை கொடுக்க. ஆனாலும் அவர்கள் மனம் திரும்பவில்லை. ஆண்டவருடைய மனநிலையை ஓசியா புத்தகத்தின் ஒரு வசனத்திலே புரிந்து கொள்ளலாம். இந்த வடக்கு ராஜ்யத்தை பற்றி நீங்கள் ஓசியா ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசியுங்கள், பாருங்கள் எப்படி இவர்களை வனாந்தரத்திலே திராட்சை குலைகளை கண்டுபிடிப்பது போல கண்டுபிடித்து, வாசிங்கம்மா அந்த வசனத்தை.
வனாந்திரத்தில் திராட்சை குலைகளை கண்டுபிடிப்பது போல இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன். அத்திமரத்தில் முதல் தரம் பழுத்த கனிகளைப் போல உங்கள் பிதாக்களை கண்டுபிடித்தேன். ஆனாலும் அவர்கள் பாகால் பேயோர் அண்டைக்கு போய் லட்சையானதற்கு தங்களை ஒப்புவித்து தாங்கள் நேசித்தவைகளைப் போல தாங்களும் அருவருப்புள்ளவர்களானார்கள்.
இந்த மக்கள் அருவருப்பு உள்ளவர்களானார்கள், அருவருக்கத்தக்கவர்களானார்கள். ஆமோசை அனுப்புகிறார் ஆண்டவர் தெற்கு ராஜ்யத்திலே தெக்கோவாவில இருந்து பெத்தேலுக்கு போய் தீர்க்க தரிசனம் உரைக்க சொல்லுகிறார். அந்த தீர்க்க தரிசனத்துக்கும் இந்த மக்கள் செவி கொடுத்து மனம் திரும்பவில்லை. கடைசியில் கிறிஸ்துவுக்கு முன் எழுநூற்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆண்டவர் அவர்களை அசீரியர்களுடைய கையிலே ஒப்பு கொடுத்து விட்டார், அவர்களை இல்லாதொழிக்க. தெற்கு ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டால் யூதா ராஜ்யத்தை, யூதா ராஜ்யத்திலே தான் எருசலேம் இருக்கிறது, எருசலேமிலே தான் மோரியா இருக்கிறது, மோரியாவிலே தான் அரௌனாவுடைய களம் இருக்கிறது, அங்கே தான் தேவாலயம் இருக்கிறது. இருந்தாலும் அங்கும் அவ்வளவுதான். இருபது ராஜாக்கள் தோன்றினார்கள். எல்லாருமே தாவீதினுடைய வம்சத்திலே வந்தவர்கள். ரெகொபெயாம் முதல் சிதேக்கியா வரை இருபது ராஜாக்கள் வந்தார்கள். அதிலே வெறும் ஆறே பேர் தான் கொஞ்சமாவது தேவ பக்தியிலே இருந்தவர்கள்.
ஆளானப்பட்ட பெரிய ஏசாயா தீர்க்கதரிசி வந்தார். அதே காலத்தில் சம காலத்தில் மீகா வந்தார். இவர்களெல்லாம் ஜாம்பவான்கள். ஆளானப்பட்ட அப்படிப்பட்ட ஏசாயா வந்தும் கூட யூதா ராஜ்யத்தினர் மனம் திரும்பவில்லை என்றால் பாருங்கள். எரேமியா வந்தார், கடைசியிலே அவர் வந்தார். எரேமியாவின் காலத்தில் தான் நேபுகாத்நேச்சார் எருசலேமை அடித்து நொறுக்கியது. எரேமியாவினுடைய செய்திக்கு செவி கொடுத்தார்களா? இல்லை. அவரை சிறையில் அடைத்தார்கள், பாழும் கிணற்றிலே தள்ளினார்கள், பாதாள சிறையிலே போட்டார்கள், அவரை ரொம்ப உபத்திர உபத்திரவப்படுத்தினார்கள். அது மாத்திரமல்ல, யோவேல் வந்தார், மீகா வந்தார், ஆபகூக் வந்தார், செப்பனியா வந்தார், இன்னும் புத்தகம் எழுதாத சில தீர்க்கதரிசிகள் வந்தார்கள். இத்தனை பேர் வந்தும் யூதா ராஜ்யத்தினர் தேவனுக்கேற்றவர்களாய் இருக்கவில்லை. அதனால் கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்று எண்பத்தி ஆறில் அவர்கள் பிடித்துக் கொள்ள போ பிடித்து கொண்டு போகப்படுகிறார்கள். தேவாலயம் இடிக்கப்படுகிறது, எருசலேம் தூளாக்கப்படுகிறது.